அபிராமி அந்தாதி பாடல் மூன்று. அறிந்தேன் எவரும் அறியாமறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் நினது திருவடிக்கே. திருவே வெறுவிப் பிரிந்தேன் நின் அன்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சால் மறிந்தே விழும் நரகு நரகுக்கு உறவாய் மனிதரையே. நினது பெருமையை யாரும் அறிய முடியாத பெருமையை அறிந்தேன். உனது திருவடியிலேயே கலந்துட்டேன். நினது அன்பர்கள் பெருமையை எண்ணாத தீவினை மிக்க நரகத்தில் வீழ்ந்து படும் மனிதரை விட்டு விலகிவிட்டேன் அப்படின்னு பாடுறார் பட்டர். அன்பர் கூட்டத்தோட பெருமை பேசப்படுது. அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்தெய்தும் பராபரமேன்னு தாயுமானவர் சொல்கிறார். அங்கமெல்லாம் குறைந்தழுக்கும் குறைந்தழுத்தும் தொழுநோராயினும் அவர் கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரேன்னு சிவனடியார் பற்றி பேசுவார் அப்பர் பெருமான். பஜகோவிந்தத்தில் சத் சங்கத்துவே நிஸ்ஸங்கத்துவம், நிஸ்ஸங்கத்துவே நிர்மோகத்துவம், நிர்மோகத்துவே நிச்சலத்துவம், நிச்சலத்துவே ஜீவன் முக்திஹி அப்படின்னு சொல்கிறாரு சங்கர பகவத்பாதர். அப்போ ஜீவன் முக்தி பெறறதுக்கு சத் சங்கம் தான் முக்கியம். இறைவனுக்கு தனது அடி சேரும் அடியார்களை விட தன் அன்பர்களின் அடி சேரும் அடியார்கள் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு அந்த பரமனும் சரி இந்த அபிராமியும் சரி அன்பர் கூட்டத்தை ஏன் இவ்வளோ உயர்வாக கொண்டாட வேணுங்கிறதுக்கு ஸ்ரீ முக்கூர் லக்ஷ்மி நரசிம்மாச்சாரியார் தனது திருப்பாய் விளக்கவரில் வேடிக்கையாக ஒன்று சொல்லுவார். ஆயர்பாடியில் கண்ணன் குழந்தையாக இருக்கான். அந்த குழந்தைய அழித்து விட ஒரு வண்டி சக்கரம் வருது. அது வந்து சகடாசுரன். அவன் சக்கரமாக வரான் உருவம் எடுத்து. அதை கண்ணன் தன் பாதங்களாலேயே உதச்சி அழிச்சிடுறார். அப்படி அந்த பகவானை காப்பாற்றினது அவருடைய கால் தான். அவ்வளோ பெருமை மிக்க அந்த பொற்பாதம் பாதத்தை பணிகிறவங்க உயர்ந்தவங்க. அதனால தான் என்னவோ அந்த மாயன் தன் கா தனது கால் கட்டை விரலையை எடுத்து வாயில் வச்சு சுவைச்சுக்கிட்டு இருக்கான். அப்போ பகவானை விட உயர்ந்தவருடைய கமல பாதங்கள், அந்த பாதங்களை பற்றி இருக்கும் அடியார்கள் அல்லவோ மிகவும் உயர்ந்தவர்கள். அப்படி சிறந்த சிறந்தவர்களாக இருக்கிற அந்த நண்பர்கள் கூட்டம் இருந்தாலே இறைவனுக்கு உகந்ததாக இருக்குது.
அன்பர்கள் கூட்டத்தோடு சேராமலும் அந்த பரமனை விடவும் உயர்ந்தான பாகவதர்களை பற்றி நினையாமலும் இருக்கும் பாவம் செய்த மனிதர் கூட்டத்திலிருந்து அன்னையே நான் பிரிந்து கிளம்பி வந்துட்டேன்னு சொல்கிறார் பட்டர். மறைங்கிறதுக்கு வேதம்னு ஒரு பொருள். அந்த தகுந்த ஆசிரியரால் அது சொல்லப்படுது. எவரும் அறியா மறைனா அபிராமி அடையும் நெறியை குறிப்பிடுறார் பட்டர். அவளது அருளால் அல்லவா எவரும் அறியா மறையை அவரால் அறிந்து கொள்ள முடிந்தது. அப்போ படித்ததை நம்ம பயன்படுத்தணும். அப்போ கட் கற்றதனால் ஆய பயனன்கொள் வாலறிவன் நற்றார் தொழாரினின் அப்படின்னு வள்ளுவர் சொல்லுவார். படித்ததை நம்ம எப்பயுமே பின்பற்றணும். மிக பக்தர்களுக்கு மிக சிறந்த செல்வமாக இருப்போல் அந்த தேவி அல்லவோ. லலிதா சகஸ்ரநாமம் தேவி திருநாமங்கள் ஒன்றாக மகாலட்சுமின்னு சொல்லுது. அதனால் அபிராமி எங்கே பட்டர் திருவேன்னு அழைக்கிறார். அப்போ இந்த இதை தினமும் நம்ம படித்தா வீட்டில் இருக்கிற துன்பங்கள்லாம் விலகி போகும்.